சார், தொண்ணூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மார்ச் பன்னெண்டாம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தண்டி மார்ச் வந்து நடந்துச்சு சார். காந்தி குஜராத்ல தண்டி அப்படிங்கிற இடத்துல உப்பு காய்ச்சி சால்ட் லாவை பிரேக் பண்ணார். ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட் ஹிஸ்டரியில சார்.
சூப்பர். சோ அதே மாதிரி இந்தியா முழுக்க இதே விஷயத்த ஒவ்வொருத்தவங்க பண்ணிருப்பாங்க இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா சார், இது இந்தியா முழுக்க நிறைய இடத்துல பண்ணாங்க. முக்கியமா நம்மளுடைய தமிழ்நாட்டுல ராஜாஜி அவர்கள் வேதாரண்யத்துல இந்த லாவை வந்து பிரேக் பண்ணியிருப்பார், உப்பு காய்ச்சி.
அதே மாதிரி இந்த கான் அப்துல் காஃபர் கான் அவர்கள் நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர், அதாவது வடமேற்கு பகுதியில இதே விஷயத்தை பண்ணியிருந்திருப்பாங்க.
ஆமா சார், எல்லை காந்தின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து அங்க பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம கேரளால கேளப்பன் அப்படிங்கிறவர் மலபார் கடற்கரையில இந்த உப்பு சத்தியாகிரகம் வந்து பண்ணியிருப்பாரு சார்.
சூப்பர் சார். இதை ஒட்டி எனக்கு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஞாபகத்துக்கு வருது. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, தண்டி மார்ச் என்னைக்கு முடிஞ்சிச்சு அப்படின்றத கேட்டிருந்தாங்க.
ஓகே சார்,
அதே மாதிரி அதை எங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த இடத்துல இருந்து காந்தி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஒரு ஆசிரமத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
தனியொருவன் நினைத்து விட்டால் இந்த உலகமே தடையும் இல்லை.